ஒன்று மேஷம். சூரியன் பதினோராம் இடத்துக்கு பயணம் செய்வதால் மேஷ ராசிக்காரர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு புதிய வருவாய் வழிகள் உருவாகலாம். தொழிலில் புதிய முதலீடுகள் லாபம் தரும். நீண்ட நாட்களாக ஏங்கிய நேர்மறை மாற்றங்கள் வாழ்க்கையில் நடைபெறலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சமூக ரீதியாக மதிப்பு அதிகரிக்கும். உயரதிகாரிகள் மற்றும் நண்பர்கள் உதவி செய்யும். ஏற்கனவே செய்த முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் செய்யும்பவர்கள் புதிய கிளை தொடங்கலாம். வேலை செய்யும்பவர்கள் சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். குடும்பத்தினரின் ஆதரவு கூடும். இரண்டு ரிஷபம். சூரியன் பத்தாம் இடத்திற்கு செல்லுவதால் இந்த ராசிக்காரர்கள் தொழில், வணிகம், வேலை போன்றவைகளில் வெற்றி பெறுவர். புதிய பதவி உயர்வு கிடைக்கலாம். தொழிலில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். புதிய வேலை தேடுவோர் தகுந்த வாய்ப்புகளைப் பெறுவர். வணிகத்துறையில் புதிய முதலீடுகள் பெரும் லாபம் தரலாம். தொழில் விரிவாக்கம் செய்ய திட்டமிட்டவர்கள் புதிய கிளைகள், புதிய தொழில் துறைகள் தொடங்கலாம். உயரதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். வேலை செய்யும் மக்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். சமூக ரீதியாக மதிப்பு அதிகரிக்கும். மூன்று விருச்சிகம். சூரியன் நான்காம் இடத்திற்கு செல்வதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் முக்கியமான பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இந்த நேரம் சொத்து முதலீடுகள், வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கு சிறந்தது. குடும்பத்தில் அமைதி நிலவும். சமூகத்தில் மதிப்பு உயரும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு தேடுபவர்கள் இல்லாத இடத்திலிருந்தும் வாய்ப்பு பெறலாம். மேஷம், ரிஷபம், விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த நேரத்தை மிகவும் பயனுள்ளதாக பயன்படுத்த வேண்டும். புதிய முதலீடுகள், தொழில் வளர்ச்சி, வேலை முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி போன்றவற்றில் கவனம் செலுத்தினால் எதிர்பார்க்கும் நன்மைகள் கிடைக்கும்.